ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ராஜ வாழ்க்கை தரும் தைப்பூச விரதம். இந்த வருடம் கந்தசஷ்டி விரதத்தை தவறவிட்டவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆறு நாள் தைப்பூச விரதம் இருக்கும் முறை, கேட்ட வரம் தரும் தைப்பூச மந்திரம். முருக பக்தர்கள் இந்த பதிவை தவறவிடாதீர்கள். முருகப்பெருமானை ஆறு முகன் அப்படின்னு சொல்றதுண்டு. அவருக்கு ஆறு முகங்கள் இருக்கிறதுனால அந்த பெயர் வந்தது. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு ஆறு என்ற எண் மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களா கூறப்படக்கூடிய தைப்பூசமும் நமக்கு நெருங்கி வந்துட்டு இருக்கு. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு பல பேரும் நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பழனிக்கு பாத யாத்திரையா போய் பழனி தண்டாயுதபாணியை வழிபாடு வந்து செய்வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட வெறும் ஆறே நாட்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே முருகப்பெருமானுடைய அருளை நம்ம வந்து பெற முடியும். அந்த ஆறு நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கணும், இந்த வருடம் கந்தசஷ்டி விரதத்தை தவற விட்டவர்கள் இந்த ஆறு நாள் விரதத்தை வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா முருகப்பெருமான் அருள் வந்து நம்மளால வந்து பெற முடியும். அந்த விரதம் எப்படி கடைபிடிக்கிறது பத்தி தான் இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேன். அது கூடவே இந்த ஆறு நாட்களும் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் குறித்த தகவலும் வந்து இந்த பதிவுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக இருக்க வேண்டிய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறை வந்து குறித்தும், இருபத்தி ஒரு நாள் விரத முறை குறித்தும், பதினோரு நாள் விரத முறை குறித்தும் பதிவுகள் வந்து போட்டிருந்தோம். அந்த பதிவுகளோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அந்த பதிவுகள்ல நிறையவே விரதம் கடைபிடிக்கக்கூடிய முறைகள் குறித்து நாம வந்து சொல்லியிருந்தோம். வாங்க இன்னைக்கான பதிவை வந்து பாத்திரலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். விரதம் அப்படின்றது இறைவனுடைய அருளை பெறுவதற்கான ஒரு வழிமுறை. அது மட்டுமல்லாம இது மூலமா நம்முடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு அறிவியல் ரீதியா சொல்லப்படுது. நம்ம ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு வேண்டுதல், ஆசைகள் அப்படின்னு இருக்கும். அது நிறைவேறணும் அப்படின்ற பட்சத்துல இறைவனை நினைத்து விரதம் இருந்து நாம வழிபாடு செய்வோம். அப்படி முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நாளாதான் இந்த தைப்பூச திருவிழா வந்துட்டு இருக்கு. தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நாம தைப்பூசமா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வருது. தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் ஆலயங்களிலும் கொடியேற்றம் அப்படின்றது நடைபெற்று தைப்பூச திருவிழா அன்னைக்கு கோலாகலமா தைப்பூசம் வந்து கொண்டாடப்படும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தைப்பூச நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது மூலமா நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம்.
இந்த விரத முறையை பல பேரும் பல விதங்கள்ல கடைபிடிப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க, இருபத்தி ஒரு நாட்கள் இருப்பாங்க, பதினோரு நாட்கள் இருப்பாங்க, மூணு நாட்கள் கடைபிடிப்பாங்க, அல்லது தைப்பூசத்தன்னைக்கு ஒரு நாள் விரதமாகவும் வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த ஆறு நாட்கள் விரதமும் வந்துட்டு இருப்பாங்க. நாம இந்த பதிவுல பார்க்க போறது ஆறு நாள் இருக்கக்கூடிய விரத முறை பத்தி தான். இப்படி ஆறு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி விரதத்தை வந்து தொடங்கணும். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாள், தை கிருத்திகை. அதாவது கிருத்திகை நட்சத்திரமும் இந்த ஆறாம் தேதி வந்து சேர்ந்து வருது. பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் தான். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் ஆடி மாதத்திலும் தை மாதத்திலும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த ஆறாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தை கிருத்திகையோடு சேர்ந்து வருது. அந்த தை கிருத்திகை அன்னைக்கு நாம முருகனுக்காக இந்த தைப்பூச விரதத்தை தொடங்கி தொடர்ந்து ஆறாவது நாளா சொல்லப்படுவது பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூசத்தன்னைக்கு இந்த விரதத்தை நாம வந்து நிறைவு பண்ணிக்கணும். இப்படி செய்யறது மூலமா கூடுதல் பலனை பெற முடியும். அதாவது இந்த வருடம் ஏதாவது ஒரு காரணத்தினால கந்த சஷ்டி விரதம், ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய அந்த சூரசம்ஹார கந்த சஷ்டி விரதத்தை உங்களால கடைபிடிக்க முடியாம இருந்தது அப்படின்னா இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா அந்த கந்த சஷ்டி விரதம் கடைபிடித்ததற்கான பலனையும் உங்களால சேர்த்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஆறு நாள் விரதத்தை தவறாம வந்து கடைபிடித்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததா இந்த விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்திரலாம். விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி ஆறாம் தேதி அன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து எழுந்து சுத்தமா குளிச்சு முடிச்சிடுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை வந்து சுத்தம் பண்ணிக்கிறீங்க. முருகப்பெருமானுடைய வேல் வச்சிருக்கீங்க, திருவுருவ சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமா ஒரு ஐந்து பொருளால அபிஷேகம் வந்து பண்ணுங்க. பால், பன்னீர், இளநீர், முக்கியமா குறிப்பா வந்து தேனால் அபிஷேகம் பண்றது வந்து ரொம்பவே சிறப்பு. மஞ்சள், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விபூதியாலையும் நாம அபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் படம் மட்டும்தான் இருக்குது, திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா திருவுருவ படத்தை வந்து சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வைத்து சந்தன குங்குமம் வந்து வைத்துட்டு வாசனை மிகுந்த மலர்களை சாற்றி, இப்போ நம்ம முருகப்பெருமானுக்கு முக்கியமான ரொம்பவே சிறப்பான மலர் அப்படின்னா செவ்வரளி மலர். செவ்வரளி மலர் கிடைத்தது அப்படின்னா செவ்வரளி மலர் வந்து சாற்றலாம். கிடைக்காத பட்சத்தில் வாசனை மிகுந்த மலர்கள் வந்து சாற்றி முருகப்பெருமானுக்கு முன்பா ஒரே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றியோ பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. இன்னும் சிறப்பா வெற்றிலை தீபம் ஆறு விளக்குகள்ல, அதாவது நம்ம சற்கோண கோலம் விட்டு ஆறு வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றுவது ரொம்பவே வந்து சிறப்பு. அதை ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகளில் வந்து சொல்லிட்டோம். அதெல்லாம் செய்ய முடியாது. ரொம்ப சிம்பிளா நீங்க விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு வைத்தாலும் ரொம்ப சிறப்பானதுதான். வாசனை மிகுந்த சாம்பிராணி, ஊதுபத்தி இதையெல்லாம் வந்து காட்டி உங்க வீட்டுல, அதாவது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்க முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா வந்து வைக்கலாம். பால் வைக்கலாம், பழம் வைக்கலாம், பேரிச்சம்பழம், கல்கண்டு, ஏலக்காய், இப்படி எது இருக்குதோ அதை வைத்து நீங்க இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். வச்சுட்டு முருகப்பெருமானுடைய மந்திரமான சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை பாராயணம் வந்து செய்யணும். இதே மாதிரி மாலை நேரத்திலும் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நாம பாராயணம் வந்து செய்யணும். இந்த ஆறு நாட்களும் உடல் நலம் நல்லா இருக்கு அப்படின்றவங்க ஒரு வேளை மட்டும் உணவு வந்து எடுத்துக்கிட்டு மீத நேரத்துல ரெண்டு நேரம் நீங்க விரதம் வந்து கடைபிடிக்கலாம். ஏதாவது உடல் நல பாதிப்புகள் இருக்கு, அதே மாதிரி பசி தாங்க முடியாது அப்படின்னு சொல்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை மட்டும், அதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருந்து மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு வேளைகளும் எளிமையான உணவுகளை வந்து சாப்பிட்டு நீங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த விரத நாட்கள்ல முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். முருகனுடைய நாமத்தை மனதுல வந்து நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். யாருக்கிட்டையும் கோபப்படக்கூடாது, எந்தவித கெட்ட வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தக்கூடாது, பகல் தூக்கம் கூடாது, அசைவம், மது, புகை இது எதுவுமே சாப்பிடக்கூடாது. தொலைக்காட்சி பார்க்கிற, அதாவது டிவி பார்க்கிறத நாம வந்து தவிர்த்துக்கணும். கேளிக்கை விஷயங்கள்ல மனதை ஈடுபடுத்தாம ஆன்மீக ரீதியான விஷயங்கள்ல மனதை ஈடுபடுத்தணும். முருகப்பெருமான தொடர்ச்சியா அந்த நாள் முழுவதும் நாம நினைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போய் வருவது ரொம்பவே வந்து சிறப்பு. தைப்பூச நாள் வரைக்கும் இந்த முறையில விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்யறது மூலமா விரைவிலேயே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. அனைத்து முருகன் ஆலயங்களிலும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடிய தைப்பூசத்தை முன்னிட்டு ஆறு நாட்கள் இந்த முறையில் எளிமையா விரதத்தை வந்து கையாண்டு முருகப்பெருமானுடைய அருளை அனைவருமே வந்து பெறலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்துக்காக, அதாவது நாம தொடங்கக்கூடிய இந்த ஆறு நாள் விரதம் வந்து தொடங்குறோம் இல்லையா, அந்த நாள்ல இருந்து தைப்பூசம் வரைக்கும் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம், நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான மந்திரத்தை பத்தின தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். வரப்போகும் பிப்ரவரி பதினொன்னாம் தேதி தைப்பூச விரத நாள் வர இருக்கு. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு நாம சொன்னோம். இந்த தைப்பூசத்துக்காக நிறைய பேர் மாலை போட்டு முருகனுக்கு விரதம் வந்துட்டு இருப்பாங்க. உங்களால மாலை அணிந்து கொண்டு முருகனுக்கு விரதம் இருக்க முடியல, அந்த பாக்கியத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கவில்லை அப்படின்னா கூட இதோ இன்னொரு பாக்கியத்தை உங்களுக்காக கொண்டு வந்து உங்க கையில வந்து கந்த கடவுள் உங்களுக்காக வந்து சேர்த்திருக்கிறாரு. நீங்க முருகனுக்கு மாலை போட்டு விரதம் இல்லை அப்படின்னாலும் சரி, தினமும் மாலை நேரத்துல பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னாலே முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய மனதுக்குள்ள அந்த முருகன் வந்து குடியேறுவான். அந்த மந்திரம் அப்படின்றது நம்ம என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த பல பாடல்கள் வந்துட்டு இருக்கு, பலவிதமான மந்திர உச்சாடனங்கள் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு ஒன்னொன்னா நம்ம வந்து பார்க்கலாம். ஆனா முருகரை நினைத்து மிக மிக சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னா அது ஓம் சரவண பவ மந்திரம் தான். முடிஞ்சா பூஜை அறையில தினமும் ஆறு விளக்குகள் ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வரும் தைப்பூசம் வரைக்கும் முருகனை உங்க வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்க வீடு முழுவதும் அந்த முருகனுடைய ஸ்பரிசம் வந்து நிறைந்திருக்கும். உங்க வீட்டுல முருகன் நடமாடுவதை நீங்க கண்கூடா வந்து உணர முடியும். உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடிய பட்சத்துல கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் இந்த பாடல்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு பாடல்கள் அப்படின்ற கணக்கில் கூட நீங்க வந்து படிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் போது முருகனை விட மிக மிக முக்கியமா நாம இன்னொருவரை வழிபாடு செய்யணும். அது யாரு தெரியுமா? அதுதான் வந்து வள்ளி பிராட்டியார். முருகன் கூட சில சமயங்கள்ல சில விளையாட்டுகளை நம்ம கிட்ட செய்து பார்ப்பார். சில வரங்களை கேட்கிறப்ப உடனே கொடுத்துருவாரு. சில வேண்டுதல்களை வரமா கேட்கிறப்ப கொடுக்க மாட்டார், கொஞ்சம் விளையாட்டு காட்டுவார். ஆனா வள்ளி அம்மையார் அப்படி கிடையாது. முருகனுடைய அருள் எனக்கு தேவை என்று வள்ளியம்மை கிட்ட நாம வேண்டி கேட்டா முருகப்பெருமானுடைய அருளை சுலபமா நம்மளால வந்து பெற முடியும். காரணம், எல்லோர் வீட்டிலும் அதுதானே இப்ப வந்து நடக்குது. மனைவி சொன்னா கணவன் கேட்டுதான் ஆகணும். இந்த கலியுகத்திலும் இந்த வழிபாடு உங்களுக்கு உடனடியா கை கொடுக்கும். அந்த வள்ளி பிராட்டியார போற்றக்கூடிய ஒரு பாடல் வந்துட்டு இருக்கு. அந்த பாடலையும் நாம இந்த தைப்பூச திருநாள் வர்ற வரைக்கும் தினமும் நம்ம வீட்டுல வந்து பாடணும். அந்த பாடல் வரிகள் வேல்மாறல் பதிகத்துல தான் வந்துட்டு இருக்கு. வள்ளி பிராட்டியை போற்றி பாடக்கூடிய வேல்மாறல் பாடல் வரிகள். பருத்த மூளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கொஞ்சம் தினைமாவையும் தேனையும் நைவேத்தியமா வந்து வச்சுட்டு வள்ளியை நினைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பாடலை பாடி வழிபாடு செய்தா முருகனின் அருளை பெறாமல் இந்த பூஜையை நிறைவு பெறாது. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் தான் வள்ளியம்மையார். எல்லோருக்கும் புரியும்படி சொல்லணும் இல்லையா? அதற்காகத்தான் இப்படி ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுக்கும் இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருந்தால் தைப்பூசம் வருவதற்குள்ள மூணு நாட்கள் ஆறு நாட்கள் அப்படின்னு சொல்லி இங்க சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. நிச்சயமா பிறவி பயன் நீங்க வந்து அடைவீங்க. முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் உங்க அனைவருக்குமே வந்து கிடைக்கும். இந்த ஆறு நாள் விரதம் தவறாமல் வந்து கடைபிடித்து இந்த மந்திரத்தையும் சொல்லி முருகப்பெருமானை வழிபாடு செய்து பாருங்க. அடுத்த வருட தைப்பூசம் வருவதற்குள்ள நீங்க வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி முருகனுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லியும் இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.